ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கப் போகிறது என்று சுருக்கமாக பார்ப்போம். காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு ரிஷப ராசியாகும். இதன் அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் அன்பும் கருணையும் நிறைந்த உள்ளம் கொண்டவர்கள். இவர்கள் ஒரு முறை முடிவெடுத்தால் அதை மாற்றுவது கடினம். தொடங்கிய காரியத்தை முடிக்காமல் விடமாட்டார்கள். இவர்களின் பொறுமை இவர்களுக்கு பெரிய பலம். மெதுவாகவும் ஆனால் உறுதியாகவும் முன்னேறுவார்கள். கனவு காண்பது மட்டுமின்றி அதை செயல்படுத்தி வளர்ச்சியையும் வெற்றியையும் காண்பவர்கள். பொருளாதார திட்டமிடலில் தலை சிறந்த புத்திசாலிகள். இவர்களின் காதலும் நட்பும் ஆழமானதாக இருக்கும். பேதம் பார்க்காமல் பழகும் குணமுடையவர்கள். துரோகம் இவர்களுக்கு பிடிக்காதது. ரிஷபராசிக்காரர்களை மூளைச்சலவை செய்வது மிகவும் கடினம். ஏனென்றால் மனக்காரகன் சந்திர பகவான் இங்கே உச்சம் அடைகிறார். அன்பின் உச்சம் ரிஷபராசிக்காரர்களே. பசிக்கும் குழந்தைக்கு உணவு பரிமாறும் தாய் கடகம் என்றால் உணவை ஊட்டிவிடும் தாய் ரிஷபமாகும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்கள் ஒரு லாயல் பர்சன். இந்த மாதத்தின் கோச்சார நிலைகளின்படி குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கின்றனர். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் என 4 கிரகங்கள் சஞ்சரிக்கின்றனர். 10ஆம் இடத்தில் ராகு பகவானும் 11ஆம் இடத்தில் உங்களின் யோகரான சனி பகவானும் சஞ்சாரம் செய்து கொண்டு வருகின்றார். சனி கொடுக்க எவர் தடுப்பார்? உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்களுக்கு சகல நன்மைகளும் செய்ய போகின்றார். தொழில், வேலை, வியாபாரம் என அனைத்திலும் முன்னேற்றமும் லாபமும் அடையப் போகின்றீர்கள். 10ஆம் இடத்தில் உள்ள ராகு பகவான் உங்களுக்கு வேலையையும் தொழிலையும் அதில் முன்னேற்றத்தையும் கொடுக்கப் போகிறார். 11ஆம் இடத்தில் உள்ள சனி பகவான் அந்த வேலை மூலமாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கப் போகிறார். சனி பகவான் கொடுக்கும் லாபத்தை கொண்டு உங்கள் குடும்ப வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மன அமைதியையும் சந்தோஷத்தையும் இரண்டாம் இடத்தில் உள்ள குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கின்றார். பாக்கியங்களையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கவே உங்கள் ராசிநாதன் உங்கள் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். இது ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமாகும். நீங்கள் செய்கின்ற அனைத்து செயல்களிலும் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியை மட்டுமே காண்பீர்கள். மற்ற கிரகங்கள் கொடுத்தால் சனி பகவான் தடுப்பார். ஆனால் இங்கே சனி பகவானே கொடுக்கின்ற இடத்தில் உள்ளார். சனி கொடுக்க எவர் தடுப்பார்? அடுத்த 2 வருடங்களுக்கு நீங்கள் ராசி பலன் பார்க்க வேண்டிய அவசியம் என்பதே இல்லை. இந்த காலகட்டங்களை மிகவும் சிறப்பாகவும் சரியாகவும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். 7.5 வருட சனியின் தாக்கத்தை சமாளிப்பதற்கு இப்பொழுதே சம்பாதித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
கேது பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பதால் உடல் நலத்தை மட்டும் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ரிஷபராசி நேயர்களே, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.